Hello friends, welcome to Anne's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழியை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணியை சூடாக்கி வச்சுருக்கணும். அதில் வந்து கோழியை நல்லா முக்கி எடுக்கணும். அப்போ அந்த மேலே உள்ள முடியெல்லாம் இருக்குல்ல, அந்த ரெக்கையெல்லாம் நமக்கு பிச்சு எடுக்க நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா சூடான தண்ணியில் முக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ நமக்கு எவ்வளோ ஈஸியாக பிச்சு எடுக்க வருதுன்னு. இப்போ பெரிய பெரிய முடியெல்லாம் நம்ம ஈஸியாக இதே போல் பிச்சு எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறமும் அதில் நல்ல சின்ன சின்ன முடியெல்லாம் இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ண போகிறோன்னா, நெருப்பு உண்டாக்கிக்கிடணும். நெருப்பில் நம்ம இந்த கோழியை நல்லா வாட்டி எடுத்தோன்னா அந்த சின்ன சின்ன முடி எல்லாமே நல்லா கருகிரும். இப்போ பெரிய முடியெல்லாம் நம்ம நீக்கியாச்சு. இன்னும் பாருங்கள், இதில் நல்ல சின்ன சின்ன முடியெல்லாம் இருக்குதுல்ல, அதுக்காக நம்ம இப்போ நெருப்பு வச்சுருக்கோம். இதில் வந்து தீயை கோழியை வந்து நல்லா வாட்டி எடுக்க போகிறோம் இந்த தீயில. இப்போ அதில் உள்ள சின்ன சின்ன முடி எல்லாமே நல்லா கருகிரும். அதுக்கப்புறமா இந்த கோழியை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். கோழியோட கால்லையும் நல்லா நெருப்பில் காட்டியாச்சு. இப்போ வந்து அந்த காலில் செதில் மாதிரி இருக்குல்ல எல்லோ கலரில், அதை நம்ம நல்லா கையில் வச்சு இப்படி உரிச்சு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா ஈஸியாக வந்துட்டு. ஸோ காலையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே டைரெக்டாக தண்ணியில் கழுவாமல் கொஞ்சம் மஞ்சளை கோழி மேலே எல்லாம் நல்லா பூசிட்டு அடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணி கழுவிக்கிடணும். அப்போ வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த இறைச்சியில் நெருப்புக்கு ஸ்மெல் எதுவும் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து கோழியோட ரெண்டு காலையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு விங்ஸு, அந்த ரெக்கை ரெண்டையும் கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி. இந்த கோழி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக முட்டை போடாமல் இருந்துச்சு, அதனால தான் இதை கட் பண்ணோம். ரெண்டு விங்ஸையும் கட் பண்ணி எடுத்த பிறகு அதில் உள்ள குடலை நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து ஈரல், அந்த ஈரல் கிட்ட வந்து பித்தப்பை இருக்கும். அது வந்து டார்க் க்ரீன் கலரில் இருக்கும், நல்லா கரும் பச்சை கலரில். அதை வந்து சப்போஸ் நம்ம கட் பண்ணும்போது வெட்டுப்பட்டுட்டுனா அந்த இறைச்சி வந்து கசப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஈரலை கட் பண்ணும்போது அந்த பித்தப்பை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அது கட் ஆகாமல் கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், டார்க் க்ரீன் கலரில் அந்த ஈரலுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அது வெட்டுப்படாமல் நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அதில் உள்ள குடல் எல்லாத்தையும் நம்ம நீக்கிற வேண்டியதான். அப்புறம் நமக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டு எடுத்துக்கிடலாம், அவ்வளோதான்.
இந்த கோழியோட வயிற்றுல ஃபுல்லாக கொழுப்பு இருக்குது பாருங்கள். இதனால தான் இந்த கோழி வந்து ரொம்ப நாளாக முட்டை போடாமல் இருந்திருக்கு. இதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோன்னா நெய் திட்டுன்னு சொல்லுவாங்க இந்த கொழுப்பை. அதனால கோழி முட்டை போடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவோம் இல்லையா, அந்த பேச்சு அந்த நம்ம அது வந்து கொழுப்பு தான். ஆனால் எங்கள் ஊரில் வந்து இதை என்ன சொல்லுவோன்னா நெய்யின்னு சொல்லுவோம். மீனில் இருக்கிற கொழுப்பு, அப்புறமா நம்ம மட்டன் எல்லாம் வாங்கும்போது இருக்கிற கொழுப்பு எல்லாமே நெய். இப்போ இறைச்சி எடுக்க போனால் வீட்டில் என்ன சொல்லி விடுவாங்கன்னா கொஞ்சம் நெய் வச்சு வாங்கிட்டு வா அப்படி சொல்லி விடுவாங்க. ஸோ வந்து இது கொழுப்பு தான். இதை வந்து நாங்கள் சொல்கிற வழக்கம் வந்து நெய் அப்படின்னு சொல்கிறதுனால நான் வந்து ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் இந்த நெய்யை வந்து உருக்கி நாங்கள் பாட்டிலில் எடுத்திருப்போம். அப்போ இதை நெய்யின்னு சொல்லியிருப்பேன். இது கொழுப்பு, இது நெய் இல்லை, கோழியில் நெய் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எங்கள் ஊரில் கொழுப்பு தான், அதை நாங்கள் நெய்யின்னு சொல்லுவோம். பேச்சு வழக்கு இடத்துக்கு இடம் மாறும் இல்லையா, அதனால் ஸோ நிறைய பேர் சாப்பிடக்கூடாது அப்படின்னும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணேன்னா, பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட்றல. ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட்டா கண்டிப்பாக லூஸ் மோஷன் தான் வரும். ஒரு மாதத்துக்கு மேலே வச்சுருந்தோம். எப்போது முட்டை பொரிப்போம் இல்லையா வீட்டில், அப்போ முட்டை பொரிக்கும் போது எண்ணெய்க்கு பதிலாக இதை சேர்த்து அப்படி முட்டை பொரித்து சாப்பிட்டோம். எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. அப்புறமா நிறைய பேர் சாப்பிடக்கூடாது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் நாங்கள் டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது இதை பற்றி கேட்டோம். இப்படி கோழியில் உள்ள கொழுப்பை நாங்கள் உருக்கி பாட்டிலில் அடித்தோம், ஆமாம் அது நெய் மாதிரி இருக்கும்னு அவரும் நெய்யின்னு தான் சொன்னார். நெய் மாதிரி இருக்கும், சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுல தப்பு இல்லை, நிறைய கொடுத்தா லூஸ் மோஷன் ஆயிரும், அளவாக கொடுக்குறதுல ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் எதுவுமே நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலை, வெளியில தான் வச்சுருந்தோம். கெட்டு ஒன்றும் போகலை. நல்ல பாட்டிலை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் வெயிலில் நல்லா காய வச்சு அடுத்து அதில் அடைச்சி வச்சுருந்தோம். ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியில் இருந்தே அது கெட்டு ஒன்றும் போகலை, நல்லா இருந்துச்சு. ஸோ முட்டை பொரிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுற இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம வீட்டில் வளர்க்குற நாட்டுக்கோழி தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டில் யாருக்கும் கொலஸ்ட்ரால் இது மாதிரி எதுவும் இல்லை, அதனால் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ உங்களுக்கு அது மாதிரி எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து நார்மலாக ஆயிலே அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க இதை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதான் உங்களோட கமெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கேன். ஸோ அவ்வளோதான், நம்ம கோழியெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டுற வேண்டியதான். நல்லதே சாப்பிடுங்க, நலமாக இருங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.